அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன தலைப்பில் பயன் சொல்ல போகிறேன்னா, நான் வந்து கபரை பற்றி ஒரு சின்ன இது சொல்ல போகிறேன். இன்றைக்கி என்னென்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க ஆட்சி காலத்தில், அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க அடுத்து உமர் ரலியல்லாஹுக்கு அடுத்து உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சி. அப்போ ஆட்சி காலத்தில் உஸ்மான் ரலியல்லாஹும் சஹாபாக்களும் கபரு பக்கம் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ கபரை பார்த்தாலும் உஸ்மான் ரலியல்லாஹுவுக்கு அழுக அடக்க முடியல, அழுதுகிட்டு இருக்காங்க. ரொம்ப அழுதுகிட்டு இருக்கும்போது சஹாபாக்கள் தான் கேட்குறாங்க உஸ்மான் ரலியல்லாஹுன்னு கிட்ட, நீங்கள் வந்து இந்த மாதிரி அழுது நாங்கள் பார்த்ததே இல்லையே, நீங்கள் வந்து அழுதுருக்கீங்க, பயான் சொல்லும்போது அழுதுருக்கீங்க, கபரை பற்றி பயான் சொல்லும்போது, மறுமை நாள் பற்றி சொல்லும் போது, குர்ஆன் ஓதும் போது, இந்த மாதிரிலாம் அழுதுருக்கீங்க. ஆனால் அதை விட அதிகமாக நீங்கள் கபரை பார்த்தோன்னா அதிகமாக அழுவுறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையோட முதல் வெற்றியே இந்த கபர் தான். இதில் நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம்னா மற்றதெல்லாம் லேசாக இலகுவாக இருக்கும், மறுமையில் நமக்கு வெற்றி கிடச்சிரும். முதல் படியே இந்த நமக்கு இந்த கபர் தான். அந்த முதல் படியே நம்ம சரியாக வர நம்ம சரி செஞ்சிட்டோம்னா அடுத்ததெல்லாம் நமக்கு லேசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ரொம்ப மோசமான ஓய்விடமாகவும் தங்குமிடமாகவும் இருக்குது. இந்த வேதனை வந்து யாருக்கும் வந்துடக்கூடாது, அந்த அளவுக்கு மோசமானது, நினச்சாலே மனசு ரொம்ப வேதனையாகவும் அழுக வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ரொம்ப மோசமான அந்த ஓய்விடம், நல்லவங்க வந்து புது மாப்பிள்ளை போல் உறங்குவாங்க, உறங்க சொல்லுவாங்க மலக்குமார்கள். தீயவங்களுக்கு அந்த மாதிரி ரொம்ப வேதனை, அவங்களுக்கு செஞ்ச பாவங்களுக்கு ஏற்ப அந்த மாதிரி கபூரில் அல்லாஹ் வந்து வானவர்கள் மூலியமா அவங்களுக்கு வேதனையே அனுப்பப்படும். அதே மாதிரி அதனால் நம்ம வந்து நம்ம அதிகமாக நன்மை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் கபூரில் வெளிச்சத்தையும் விஷாலத்தையும் தந்து நம்மளுக்கு அல்லாஹ் நம்மளுக்கு பாதுகாப்பானாக. நம்ம அதிகமாக கபூர் வாழ்க்கைக்காக துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.